இது பல நூற்றாண்டுகளுக்கு முன் நடந்தது. நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கு வாழ்ந்தனர். இதை பற்றி நூற்றுக்கணக்கான கதைகள் உள்ளன. இந்த சென்டென்சஸை நம்ம englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இது பல நூற்றாண்டுகளுக்கு முன் நடந்தது. அப்போ இது நடந்தது அப்படின்னா this happened. எப்போ? பல நூற்றாண்டுகளுக்கு முன். அப்போ நூற்றாண்டு அப்படின்னா நம்ம englishல செஞ்சுரின்னு சொல்லுவோம். ஸோ பல நூற்றாண்டுகள் அப்படின்னா நம்ம செஞ்சுரிஸ்னு சொல்லலாம். ஸோ this happen செஞ்சுரிஸ்க்கு முன்னாடி நடந்தது. So centuries ago. Next, நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கு வாழ்ந்தனர். அப்போ நூற்றுக்கணக்கான அப்படின்னா englishல நம்ம ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நூற்றுக்கணக்கான மக்கள் அப்படின்னா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பீப்புள் இங்கு வாழ்ந்தனர். அப்போ வாழ்ந்தனர்னா லிவ்ட், எங்க? இங்க. So lived here. Next, இதை பற்றி நூற்றுக்கணக்கான கதைகள் உள்ளன. அப்போ மறுபடியும் நூற்றுக்கணக்கான அப்படின்னா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப். ஸோ கதைகள் அப்படிங்கும் பொழுது ஸ்டோரிஸ், ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்டோரிஸ் உள்ளன அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கு. ஸோ நம்ம அவைலபிள்னு சொல்லுவோம். So hundreds of stories are available, இதை பற்றி இருக்கு. அப்போ அபவுட் this. So நீங்களும் இனிமேல் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.